Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. நம்ம கடைசியாக போட்ட வீடியோவுக்கு அந்த lineage set பண்ணுறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஜிஎம்எஸ் பெருவடை ஃபார்மும் ஏஎம்எஸ் பெருவடை ஃபார்மும் அவங்க சேல் பண்ணுற சிக்கெல்லாம் வந்து லைனேஜான சிக்ஸா இல்லை சாதா பெருவடை சிக்ஸா ப்ரோ, நீங்கள் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் நாம் வந்து அந்த மாதிரி ரெஃபர் பண்ணி சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு வந்து உள்ளே போய் பார்க்காம எதுவும் தெரியாமல் நாம் அப்படி ஒருத்தருங்க மேலே வந்து சொல்ல முடியாது. அந்த மாதிரி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தப்பும் கூட. ஆனால் வந்து என்னால் நீங்கள் இப்போ ஒரு லைனேஜ் சிக்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வாங்குற இடத்துல எந்த மாதிரி நீங்கள் வந்து விசாரித்து வாங்கணும், எந்த மாதிரி கேள்விகள் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கேட்கணும், அதே மாதிரி நீங்கள் எப்படி ஏமாறாமல் வாங்குறது அப்படின்னு வந்து என்னால் சொல்ல முடியும். இப்போ பொதுவாக ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஹை ஃப்ளையர் ப்ளஸ் வந்து வைப்ரேஷன் சிக்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆசைப்பட்றீங்க. நீங்கள் வந்து இப்போ பொதுவாக ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, இந்த மாதிரி லைனேஜ் சிக்ஸ் இருக்கா அப்படின்னா, அவங்களும் வந்து இருக்குது வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஹை ஃப்ளையரில் அப்புறம் வைப்ரேஷனில் இருக்குது ப்ரோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு மாதத்துக்கு. அப்போ நீங்கள் வந்து கேள்வி அவங்ககிட்ட நீங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னா, இப்போ அவங்க வந்து அந்த ரெண்டு மாதத்துக்கு குஞ்சு வந்து தராங்க பார்த்தீங்களா, நீங்கள் வாங்குற அந்த ரெண்டு மாதத்துக்கு குஞ்சு வந்து நீங்கள் பெருசு பண்ணி ஒரு பட்டாவோ இல்லை வந்து அடல்ட்டாக மாற்றும் போது அவங்க சொன்ன அதே சண்டையில் வந்து அடிக்குமா? எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு அஞ்சடி ஆறு அடி பறந்து நல்லா வைப்ரேஷனில் அடிக்கும் அப்படின்னு அந்த ரெண்டு மாதத்தில் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, அதே சண்டை நீங்கள் வந்து பெருசாயும் வந்து உங்களுக்கு வந்து அடிக்குமா ப்ரோ அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் அவங்ககிட்ட கேட்கணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியாக அதே மாதிரி அடிக்குமான்னு நீங்கள் கேட்கணும். அதுக்கு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். கேரண்டியாக அடிக்கும் ப்ரோ, இப்போ ரெண்டு மாதத்துலேருந்து அது பெருசாகி அதே மாதிரியே வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி ஃப்ளையிங் ப்ளஸ் வைப்ரேஷனில் கேரண்டியாக அடிக்கும் ப்ரோ, நல்லா சண்டை இருக்கும் அப்படின்னாங்கன்னா மட்டும் அந்த சிக்ஸ் வந்து எடுங்க. தெரியலிங்க ப்ரோ அது எந்த மாதிரி அடிக்கும்னு தெரியல, பெருசான தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க அப்படின்னா அது நீங்கள் வந்து வாங்காதீங்க. அது வந்து லைனேஜ் கிடையாது. எப்பயுமே நீங்கள் லைனேஜ் சிக்ஸ் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அவங்க சொல்கிற மாதிரி இந்த ஃப்ளையிங்கில் அஞ்சடி பறந்து இந்த வைப்ரேஷனில் அது அடிக்கும் அப்படின்னா அது பெருசாகி நீங்கள் அடிச்சுது அப்படின்னா தான் அது வந்து லைனேஜ் சிக்ஸு. அப்படி இல்லைன்னா அது வந்து சாதாரண பெருவடை சிக்ஸு, அது வந்து லைனேஜ் சிக்ஸே வந்து கிடையாது. அதே மாதிரி இப்போ மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லைனேஜான இடம் அப்படின்னா சிக்ஸாக யாருமே வந்து சேல் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து ரியாலிட்டியான உண்மை. ஏன்னா இப்போ அவங்க ஒரு என்னதான் ஒரு லைனேஜான ஒரு சேவலுக்கும் என்னதான் ஒரு லைனேஜான கோழிக்கும் வந்து போட்டு ஒரு பத்து சிக்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த பத்துமே வந்து அதே சண்டையில் வந்து வருமானு வந்து சொல்ல முடியாது. பத்தில் வந்து ஒரு நாலு குஞ்சு அடிக்கலாம், இல்லை ஒரு அஞ்சு குஞ்சு வந்து சண்டை வரலாம், மீதி அஞ்சு குஞ்சு வந்து சண்டை வராது. அதனால் அவங்க வந்து குஞ்சா ரெண்டு மாதத்துக்கு குஞ்சா தரமாட்டாங்க. அவங்க வந்து பெருசாக வளர்த்தி அதில் வந்து பட்டா பார்த்து சண்டை வச்சு அப்புறம் அதில் வந்து எது நல்லா அடிக்குதோ அதை தான் வந்து தருவாங்க. ஏன்னா அது அவங்களால வந்து கேரண்டியாக சொல்ல முடியாது. அதனால தான் வந்து லைனேஜாக கொடுக்குற இடத்துல எப்பயுமே வந்து சிக்ஸும் வந்து அதே மாதிரி பொட்டைக்கோழியும் வந்து வெளியே தரமாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம இதான் வந்து அந்த வீடியோலேயே நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம். இருந்தாலும் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கமெண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்லிடலாமே அப்படிங்கிறத சொன்னோம். அதே மாதிரி அவருக்கு இருந்த டவுட் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து வேறு யாருக்காச்சும் இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறக்கோசரம் நம்ம ஒரு வீடியோவே எடுத்து போட்டுடலாமே அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ நம்ம வந்து எடுத்து போட்டிருக்கோம். நாம் வந்து போன அந்த வீடியோவில் போட்டிருந்தோம் lineage set பண்ணுறது எப்படி, அதுக்கு வந்து நிறைய பேர் உங்கள் சப்போர்ட் வந்து கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் வந்து நல்ல இன்ஃபர்மேஷன் ப்ரோ, கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை உங்களோட ஆதரவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அது எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ ஒரு மறுபடியும் கே கமெண்டில் கேட்டங்காட்டி தான் நான் வந்து மறுபடியும் அந்த வீடியோ உங்களுக்கு வந்து எடுத்து போட்டிருக்கேன். அதே அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாரு, ப்ரீடிங் முறையை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அதுவும் உங்களுக்கு ச சைடில் வந்து கமெண்டில் வைக்கிறேன். ப்ரோ உங்களுக்கு தான் நெக்ஸ்ட் வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு. அது உங்களுக்கு நான் என்னால் முடிஞ்ச எஃபெக்ட் போட்டு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக எடுத்துகிட்டு வந்து தரேன். கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சந்தேகங்கள் வந்து எதாக இருந்தாலும், டவுட்ஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்டில் இந்த மாதிரி கேளுங்க. கமெண்டில் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து அதுக்கோசரமே நான் தனியாக வந்து மேக் பண்ணி போடுவேன். மேக் பண்ணி போடாமல் இருக்க மாட்டேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இதே மாதிரி கமெண்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்தாலும் வந்து கமெண்டில் மறக்காமல் கேளுங்க, நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலோ இல்லை தெரியாமல் ஏதாவது சொல்லியிருந்தாலோ அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு Karan Koli valarpu channel பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.